உயர் நீதிமன்றமும் சொல்லிருக்காங்க, இல்லை சிபிஐ சிஐடி எடுத்து நடத்த வேண்டாம், சிபிஐ தான் எடுத்து பண்ணணும்னு சொன்னாங்க. உச்ச நீதிமன்றம் அதான் சொல்றாங்க. இப்ப இந்த இதுல இருந்து தமிழக அரசாங்கம் திரும்பி மீண்டும் மதிப்போடு எப்படி வெளியில வரணும்னால் இவங்க என்ன பண்ணணும்? சரிங்க, எங்களுக்கு இவங்க சொல்றாங்க இல்லையா, எங்களுக்கு எந்த விதத்தையும் பாரபட்சம் இல்லாம இந்த கேஸை எடுத்து நடத்துறோம் அப்படிங்கிறச்ச, அப்ப நீங்க என்ன பண்ணு, சிபிஐ நடத்தட்டும், யார் வேணாலும் நடத்தட்டும், தமிழக அரசாங்கம் எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை, ஏன்னா எங்களுக்கு இந்த இதுல நேர்மையா நடந்திருக்கும், சிபிஐ எடுத்து பண்ணுங்க, சிபிஐக்கு எல்லா விதமான முழு ஒத்துழைப்பும் நாங்க தமிழக அரசாங்கம் கொடுப்போம் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னு வச்சுங்க, தென் மதிப்பு மக்களுக்கு ஒரு மதிப்பு இருக்கும். எஸ், தமிழக அரசாங்கம் இதுல எந்த விதத்திலும் தவறு செய்யவில்லை. ஆனால் இல்ல சிபிஐ வரக்கூடாது வரக்கூடாதுன்னு சொன்னா மக்களுக்கு என்ன தோணும்? எதுக்காக இவங்க சொல்றாங்க? சிபிஐ நடத்தினான்னு சிபிஐ சிஐடி நடத்தினான்னு ரெண்டும் ஒண்ணுதான் இல்லையா? அதனாலதான் இது உச்சநீதிமன்றம் கேட்கறாங்க. என்ன கேட்கறாங்க? சிபிஐ எடுத்து நடத்துவதில் உங்களுக்கு என்ன சங்கடம்?